ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் and welcome back to our channel. இது வந்து part two video. Part one நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ரிலேட்டட் வீடியோஸில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். பார்ட் ஒன் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கடுத்து பாருங்கள். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்ட் த்ரீ வீடியோ இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
உன்னை விட்டா யாரோ எனக்கு இல்ல, பாரு பாரு.
எல்லப்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
எல்லப்பட்டி எல்லையிலே எல்லை விட்டு ஓடி வர வேண்டுமாடி மகமாயி.
வைத்தொரு எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட மகமாயி மகமாயி.
வைத்தொரு எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
வைத்தூர் எல்லை விட்டு எல்லை விட்டு
கம்மை பார்ப்பவளோ அந்த நாத்தமல நாயகியோ வருவாளா, நாக்கம்மை பார்ப்பவளோ வருவாளா.
வருவாளா வருவாளா மாறி வருவாளா, வருந்தி அழைக்கிறோம் வருவாளா. வருவாளா மாறி வருவாளா, வருந்தி அழைக்கிறோம் வருவாளா.
அடி திருவ போரு மாறியவ,
வருவாளா
அடி திருவ போரு மாறியவ, அவ தீராத வினை தீர்க்க, அடி தீராத வினை தீர்க்க அந்த திருவப்பூர் மாறியவ வருவாளா, அந்த தீராத வினை தீர்க்க வருவாளா.
வருவாளா வருவாளா வருவாளா. வருவாளா மாறி வருவாளா, வருந்தி அழைக்கிறோம் வருவாளா.
வருவாளா மாறி வருவாளா, வருந்தி அழைக்கிறோமே வருவாளா. வருவாளா மாறி வருவாளா, வருந்தி அழைக்கிறோமே வருவாளா.
அந்த பிள்ளை மயங்கிருச்சு.
வைத்தோம் எல்லளவும் ஐயமில்லையே.
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எள்ளளவும் பயமில்லையே.
மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, ஜவெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம்.
அரோகரா. பச்சை குத்தி என் வேளாவுந்தன் பேரெழுதி விரல் நீட்டி பச்சை குத்தி என் வேளாவுந்தன் பேரெழுதி அந்த வேளன் வருவாரையா, எங்கு வேதனையை தீர்ப்பாரையா. அந்த வேளன் வா முருகா வா முருகா வா முருகா வந்து வரோம் முருகா, நாங்க காவடிகள் தூக்கிக்கிட்டு நாங்க கால்நடையாடி வாரோம். நாங்க காவடிகள் தூக்கிக்கிட்டு நாங்க கந்தன் புகழ் பாட போறோம்.
வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா, வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா.
அரோகரா. நாங்க காவடிகள் தூக்கிக்கிட்டு நாங்க கால்நடையாடி வாரோம்.
நாங்க காவடிய தூக்கிக்கிட்டு நாங்க கால்நடையா நடந்து வரோம்.
நாங்க காவடிகள் தூக்கிக்கிட்டு
நாங்க காவடிய தூக்கிக்கிட்டு.
அரோகரா. நானே நானே பொழுதில்லே.
நானே நானே தொடரிலே நானே நானே பொழுதிலே.
அறுபட வீடு நீ குடி கொண்ட காடு, ஆறுமுக யாரு நம்ம பாட்டன் தான் கூறு. பார்வதியின் புத்திரனே பங்குனியில் உத்திரமே, பார்வதியின் புத்திரனே பங்கு
பாலகனே அந்த பார்வதியின் புத்திரனே, ஆனை முக சோதரனே, அந்த ஆறு முக வேலவனே, ஆனை முக சோதரனே, அந்த ஆறு முக வேலவனே.
பழனி மலை பாலகனே அந்த பால சுப்பிரமணியனே, பழனி மலை பாலகனே அந்த பார்வதியின் புத்திரனே, ஆனை முக சோதரனே அந்த ஆறு முக வேலவனே, ஆனை முக சோதரனே.
வந்த வினை தீர்ப்பவனே, வள்ளி தெய்வம் மணந்தவனே, வந்த வினை தீர்ப்பவனே, வள்ளி தெய்வானை மணந்தவனே.
பழனி மலை பாலகனே பார்வதியின் புத்திரனே, பழனி மலை பாலகனே சிவ பார்வதியின் புத்திரனே, ஆனை முக சோதரனே.
வா முருகா வா.
ஆ வா முருகாவா, உனக்கு வேலு மயிலு வாங்கி தரே வா முருகாவா. ஏய் வெள்ளிக்கிழமை பூஜை வா முருகாவா, உனக்கு வேலு மயிலு வாங்கி தரே வா முருகாவா.
சனிக்கிழமை பூஜையில வா முருகாவா, உனக்கு சந்தனத்தால் அபிஷேகம் வா முருகாவா.
சனிக்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு சந்தனத்தால் அபிஷேகம் வா முருகாவா.
ஞாயிற்றுக்கிழமை பூஜையில வா முருகாவா, உனக்கு யானை பழம் வாங்கி தரேன் வா முருகாவா.
ஞாயிற்றுக்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு ஞானப்பழம் வாங்கி தரே வா முருகாவா.
திங்கக்கிழமை பூஜையில வா முருகாவா, உனக்கு திருநீரால் அபிஷேகம் வா முருகாவா.
திங்கட்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு திருநீரால் அபிஷேகம் வா முருகாவா.
செவ்வாய்க்கிழமை பூஜையில வா முருகாவா, உனக்கு செந்தூரத்தால் அபிஷேகம் வா முருகாவா.
செவ்வாய்க்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு தேனாலே அபிஷேகம் வா முருகாவா.
புதன்கிழமை பூஜையில வா முருகாவா, உனக்கு உனக்கு புஷ்பத்தாலே அபிஷேகம் வா முருகாவா.
ரோகரா. புதன்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு புஷ்பத்தாலே அபிஷேகம் வா முருகாவா.
வியாழக்கிழமை பூஜையில வா முருகாவா, உனக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி தரேன் வா முருகாவா.
வியாழக்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு வேலுமயில் வாங்கி தரே வா முருகாவா. ஏய் வா முருகாவா, வா முருகாவா, வந்து.